ஓம் ஈஸ்வரா குருதேவா.
பிற மனிதனா இருக்கிறோம். இது உங்க ஒரு அங்கமா இழந்து போச்சுன்னு அடுத்தாப்புல இந்த உயிராத்மால எதை சேரு அதாங்க. ஆனா இதையும் கொடுத்து இதையும் காட்டி கொடுத்தார், எதை செய்யற சக்தியும் கொடுத்திருக்கிறாரு. அப்பதான் கோலமா மகரிஷி தான் எடுத்துக்கொண்ட அந்த மந்திர சக்தியினால பல நிலைகள் எப்படி எடுத்தாரு. அவர் எடுத்து இந்த அரசாட்சியுடைய நிலைகள் மாற்று அரசர் இடத்துல தப்புறதுக்கு என்னென்ன செய்வாரு, சிற்றரசர்களை எப்படி எல்லாம் அடிமை இது பண்ணாரு. அதே மாதிரி இந்த கோகர்ணம்னு ஒண்ணு இருக்குது. இந்த கோகர்ணத்துல வந்து கடல் பக்கத்துல இருக்குது. அப்ப பரசுராம அந்த இதை வச்சு அந்த கோலமா பரசுராமா தான் அங்க வர்றாரு. அந்த அரசனுக்கு பேர் பரசுராமா வச்சு அந்த குகையை தோண்டி அடுத்த அப்படி மாற்றரசர் வர்றான்னு ஒரு 7-8 ஜன்னல் போகுது குகை. இந்த பக்கம் கடல், சுத்தி கடல், மேல கூடி போனா இப்படி ஒரு கடல், இப்படி ஒரு பாறை வருது. அதோடு கூட ஒரு சின்ன சந்து போகுது. மேல கூடி இப்படி வந்தா போறோம், அது பக்கத்துல போய் நீங்க நின்னா போறோம். எது அந்த கடலோட அந்த அலைகள் வந்துட்டு நீங்க நின்னா போறோம், ஜிவ்வுன்னு இழுத்து போகுது. இந்த கடல் அலைகள் வரப்போகும்போது நீங்க அந்த புலனறிவுல பட்ட உடனே அப்படியே மதங்கிட்டு வரும். இந்த மலை ஒட்டி அந்த கடலை ஒட்டி இப்படி இருக்குங்க. ஒண்டி இப்படி இங்கிட்டு இங்கிட்டு திரும்பினா போதும். அந்த கடல் அலைகளை அடிக்கிறதுக்கும் அந்த கடலுக்குள்ள இருக்கக்கூடிய காந்த அலைகள், கடல் அலைகள் அங்க அடிக்குது. ஆனாலும் நாம கூர்ந்து கவனிக்கும் போது அந்த அலைகள் இழுத்து நம்மளை அப்படியே நின்று இழுக்கும். அந்த மாதிரி மோசமான இடத்துல கொண்டு போய் அதுல இருந்து குகையை தொடங்கி விட்டுருக்குறாங்க. அது இப்ப கம்பி எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அங்க போய் நின்று இதையும் பார்க்க சொன்னார். எங்க கம்பி இப்படி போட்டு வச்சிருக்காங்க, இப்படி கூட போறாங்கிறார் கம்பிக்கு வழியில. அப்போ அதோட ஈர்ப்புக்கும் அந்த அலைகள் அங்க அடிக்குது. இந்த அலைகளுக்குள்ள நீ எப்படி நீ தப்பிக்கணும். அப்போ இங்க ஒரு பெரிய குகை மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னா எல்லாம் கல்லுகளா இருக்கு, எந்த பக்கம் போக முடியும்னு தெரியல. இப்படி 4-5 குகைக்கு போகும். அதுக்குள்ளுக்க போய் அவங்க படுத்து எடுத்து போய் அவங்க என்னென்ன நிலைகள் இந்த அரசனா இருக்க போகும்போது எத்தனை மந்திர சக்தி இருந்தாலும் இந்த மந்திர சக்தி அடுத்த இந்த பக்கம் ஓட்டை போட்டு இந்த பக்கம் இதை எடுத்திருப்பாங்க. அதுக்குள்ளுக்கு போய் உள்ளுக்கு போகும்போது என்னை தோணுனதை என்ன பண்ணது, உள்ளுக்கு போனோம்னு பூரா பாம்புகளா இருக்கு. ஆனா அவன் எடுத்துக்கொண்ட அந்த விஷாலையினால அதை எடுத்துக்கொண்ட அலைகளுக்கு அந்த எப்படி வந்து தங்குது. ஆனா மேல பார்த்தா கல்லா இருந்தது. இப்படி எல்லாம் சில உணர்வின் தன்மைகள் மனிதனுக்குள் விளைய வைத்தது. அந்த எழுத்திருந்தாலும் இன்று இப்படி இருக்குது. அன்னைக்கு கோலமா மகரிஷி அவர் அரசனாக இருக்க போகும்போது பல மந்திர சக்திகளை பரசுராமா நிலையில அதே தத்துவத்தை எடுத்து கடைபிடிச்சு விட போகும்போது எந்த நிலை செய்வாரு. பின்னையே இவர்களெல்லாம் உணர்ந்த பிற்பாடு இந்த விஷத்தின் தன்மை என்ன ஆகும்னு உணர்ந்த பிற்பாடு தன் நிலையை மாத்துறார். அதனாலதான் என்னை அந்த இடத்துல போய் ஜபம் இருக்க சொல்லி அவர் ஏன் மாத்தினாரு? அவர் அவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்றது மனிதனுக்குள் இருக்கக்கூடிய சில சக்திகளை எப்படி எடுத்துக்கிட்டார்? எல்லாம் மனிதன் மந்திரங்கிறதெல்லாம் மனிதன் விட்டு வேலையை செய்யறது. யாராவது மந்திரத்தை சொல்லி கொடுத்தா நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, தீர்ந்து அந்த மந்திரத்தை பூரா ஜெயிச்சு நீங்க முருகனை பார்க்க போறேன்னு நினைப்பீங்க. இதே மாதிரி மந்திரத்தை இன்னொருத்தன் ஜெயிச்சுட்டா அவன் உணர்வோட உங்ககிட்ட வந்துடும். வந்த உடனே டபுள் உணர்வு வந்த உடனே உங்களுக்கு ஆகா பெரிய சக்தி மாதிரி தெரியும். கடைசியில என்ன செய்யும், இந்த மந்திரத்தை சக்தி அந்த இதை எடுத்து நீங்க பாய்ச்சிக்கிட்ட மாதிரி யாருக்கும் உடம்பு சரியில்லையா, இதை நான் பாத்துக்கிறேன் பாரு, நான் உடனே உன் சீக்க போக்குறேன் பாருன்னு மந்திரம் சொன்னா போ. அவர் உடல் இருக்கக்கூடிய சீக்கு இந்த ஆத்மாவை எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவளுக்கு வந்துடும். அப்புறம் வந்து என்ன செய்யும், அங்க வந்து சீக்கிரம் உண்டாக்கு. அப்புறம் மந்திரம் கட்டிக்கிட்டு இத்தனையும் கட்டிக்கிட்டு என்ன செய்யுது, எல்லாம் சுடுகாட்டுல போய் அவன் மேல இது போய் கடைசியில கட்டெரும்பா போய் காட்டேரியா போக வேண்டியதுதான். இந்த மாதிரி. அதனால மந்திரத்தை அவசியம் இந்த மாதிரி செய்துக்கிட்டு வரவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. மந்திரத்துல பார்த்து ஏதாவது மந்திரம் கத்துக்கிட்டவங்க பார்த்தா ஏதானே என்ன செய்யணும் பாரு, ஒரு சடியில அப்படி சொல்லி நுடிச்சு காட்டுறோம் பாரு அப்படிம்பாங்க, அவங்க நிறுத்தி காட்டுறோம் பாரும்பாங்க. அதுகளெல்லாம் இந்த உணர்வு ஆட்டோமேட்டிக்கா தோணும். அதனால இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு கோலமா மகரிஷி அவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்றாலும் இது மனித உடலை விளைய வச்ச உணர்வு தான். இப்ப கதிரியக்கங்கள் வரும்போது விஞ்ஞானியரை தோண்டி எடுத்து பல நிலைகள் இது பண்ணாலும் அன்னைக்கு மந்திரத்தால மனிதனுடைய உணர்வுகளை இது பாய்ச்ச செய்து இந்த அலைகள் வந்த பிற்பாடு அந்த மனிதன் இந்த நுகர்ந்து நுகர்ந்து எடுத்த எல்லா மண்ணு கல்லுக்குள்ளுக்கு அதை ஆற்றல் மிக்க சில சக்திகளுடைய நிலைகள் மனித சுவாசத்துக்குள் வந்து மனிதனா வளர்ந்திருக்குது. அப்ப மனிதனுக்குள் இந்த எண்ணத்தின் தன்மை எடுக்கப்படும் போது மண்ணுக்குள் மறைந்திருக்கக்கூடிய சக்தி நீர்நிலை அந்த நிலையில நல்ல மோகம் கண்டு எடுத்துக்கிடுவான். அதே போலதான் இன்னைக்கு விஞ்ஞானி நம்ம உடல்ல எல்லாத்தையும் அவன் கெமிக்கல் கலந்த நிலைகளை பாய்ச்சி விட்டு போட்டு இன்னைக்கு நாம் இடக்கூடிய மூச்சுகளை வச்சு சுருக்கமா நம்மளை ஒரு செகண்ட் தட்டினோடனே நம்ம புத்தி பேதமாக்குற அளவுக்கு இன்னைக்கு ரேடியோ டிவி அந்த தினம் அதை கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. ரேடியோ டிவி நிறைய பார்க்காம இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அதனால அதெல்லாம் போட்டு இழுத்துட்டு கடைசியில நம்ம புத்தியை பேதமாக அன்னைக்கு மந்திரத்தினால ஒரு பக்கத்துல இருந்து என்ன இன்னைக்கு எல்லாம் ரேடியோலேஷன் மிஷின்ல எந்திரத்தை ஒரே செகண்ட்ல இன்னைக்கு 1000 பேர் இன்னைக்கு ஒரு ஊரு இது பண்ண நம்ம ரேடியோ இல்லாத டிவி கேட்காதவங்க யார் இருக்கிறாங்க? அங்க அந்த ஒளிபரப்பு பண்றதை கொஞ்சம் அப்படியே டச் பண்ணா போதும், ஹெல்ப் பண்ணா போதும், டபான்னு இங்க நம்ம இதெல்லாம் போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு விஞ்ஞானம் வந்தாச்சு. அன்னைக்கு மந்திரத்தை எழுதி என்ன செய்வான், அஷ்டதிக்கு பாலகர்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை எடுத்திருப்பான்.
ஒரு ஊர் எல்லையுடைய நிலைகள் அங்க ஒரு சிலையை செய்து வச்சு என்ன செய்திருப்பா, அதை நினைவுபடுத்தி அங்க போன உடனே இந்த எண்ணம் வந்துடும். இவன் எண்ண உடனே துடுக்கு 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 துடுக்குன்னு இருக்குப்பான். அப்ப அதுக்குள்ள என்ன செய்யும் இந்த அறிவு, அவன் எதை என்னான இந்த அணர்வு வந்து அவனை பயமாக்கி அவன் அந்த பயத்தினாலே சில அப்ப இவன் மந்திரத்தை எழுதினானா அப்ப அந்த எல்லை காப்புக்காக வேண்டி ஒருத்த மந்திரத்தை ஜபிச்சுட்டே இருப்பான். அப்ப மாட்டுப்படைகள் வராதபடி அவன் எண்ணம், அவன் திரும்பி போறது, மற்ற பக்கத்துல வர்றதெல்லாம் எடுத்துட்டு இருப்பான். இதே மாதிரிதான் இப்ப வேல்ஸ் இன்னைக்கு விஞ்ஞானத்துல கொண்டாடுறான். இந்த அசத்துக்கு பால கதையெல்லாம் அதெல்லாம் வேற ரகசியத்தை சொல்லக்கூடாது, சில இதுகளை மட்டும் சொல்லி. இந்த மாதிரி அசது எல்லா கோயில்களுக்கும் அசதுக்கு பாலகர்னு சொல்லி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. இதுகளெல்லாம் எல்லாம் மனிதனுடைய உணர்வுகள் தான். இந்த மாதிரி என் குருநாதர் காட்டிய அந்த அருள் நெறிப்படி நாம இந்த மந்திரத்துக்கு சிக்காதபடி நாம வாழ்க்கையில நாம தப்பு பண்ணாமலேயே நம்ம விட்டு நிறைய வந்து இந்த மாதிரி கெடுதல் சேருது. அதை மாத்துறதுக்காக வேண்டிதான் அவ்வளவு பெரிய ஆயுதத்தை கையில கொடுத்து இந்த ஆத்ம சுத்திங்கிற ஆயுதத்தை எங்க தாய் தந்தையோட உணர்வை பெற செய்து அந்த பாசமான நிலைகளை எடுத்து இந்த பாசத்தின் நிலையை கொண்டு ஞானிகளோட அளவில் எடுக்க செய்து அந்த உணர்வின் சத்தை எனக்குள் அந்த எண்ணமாக வளர்த்து அந்த எண்ணத்தின் உணர்வின் சத்தை எனக்குள் வளர்த்துக்கிட்ட பிற்பாடு உங்ககிட்ட வந்து லேசா நீங்க ஆத்ம சித்தி செய்வீங்க நல்லா இப்போ சொன்னோடனே உடனே ஒருத்தர் சீக்காகி போச்சு, ஒரு தலைவலி ஆகி போச்சு, ஓம் ஈஸ்வரா நீங்க எண்ணி போட்டு உனக்கு தலைவலி இல்லைன்னு சொன்னா அப்பவே வலி நிக்க குறையிறத பார்க்கலாம். இப்ப நான் சொல்ற மாதிரி சொல்ல போகும்போது உடனே சுலபமா உங்களுக்கு கொடுத்தோம் நினைச்சிருங்க. எங்கெங்க நேரம் இருக்கும் சாமி ரெண்டு ஊதி வாங்கிட்டு அப்புறம் இது சொல்றதுக்கு நேரம் இல்லைங்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுத்து போட்டு யாரை கொண்டு போட்டு நீ பூரா அந்த புகை மண்டலத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னா 1000 ரூபாய் இல்ல 2000 ரூபாய் இல்ல செலவழிக்கிறோம். அப்ப ஆண்டவனுக்கு நேரா கொடுக்குறேன். இதான் அது அதான் இந்த துவைதவாதிகள் செய்யறது. ஆதிசங்கரர் அன்னைக்கு சொன்ன வேண்டிய நிலைகள் அதாவது கோலமா மகரிஷி இந்த துவைதம் இந்த மந்திர யந்திரங்களால செய்வது இப்படி கொண்டு போய் விட்டுருது. இதனால வந்த வினையை எடுத்துக்கிட்ட பிற்பாடு இது வேற ஒருத்தர் சொல்றதுக்கு வழியிலே சரியான சீடனை வச்சுக்கிறதுக்கு இல்லை. அப்படி இது பண்ணியாச்சுன்னா நம்மளை கொண்டு குட்டிச்சேரில கொண்டு தள்ளிடுவான். அப்படிங்கிறதுக்காண்டி தான் உணர்வை எடுத்து இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு ஒன்னும் அறியாத குழந்தை உடலுக்கு ஊடுருவுறார். அந்த ஊடுருவி அந்த உடலை வச்சு தன் நிலைகள் இன்னைக்கு அரசன் பூராமே கூடு விட்டு கூடு பாயிர வித்தைகளை கத்துக்கிட்டு வந்தவங்க. இப்ப நாமளும் கூடு விட்டு கூடு பாயலாம். இப்ப நம்ம வீட்டுல யாராவது சண்டை என்ன போட்டுக்கிட்டு இருந்தாங்க திட்டினாங்க இருந்தா இருந்தா உன்னை நான் பழி தீக்கிறேன் பாரு பழி தீக்கிறேன் பாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா போதும். என்னை ஹிம்சை பண்ண நான் உன்னை பழி தீக்கிறேன் குடும்பத்தை என்ன பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தா போதும். அடுத்தாப்படி அவங்க அந்த இதை பண்ணிட்டு இருக்காங்க. நாம செத்துட்டா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கூட்டுக்குள்ள போய் அந்த பழி தீக்கிற உணர்வு போட்டு ஆட்டாட்டு ஆட்டாட்டு ஆட்டிட்டு இருப்போம். அங்க போய் அந்த விஷயத்தெல்லாம் எப்படி அப்படி நிறைய குடும்பங்கள் உண்டு. இதுவும் கூடு விட்டு கூடு பாயிறதுதான்.
ஆக அவன் மந்திரங்களை செய்து ஒரு கூட்டுக்குள்ள போனா இது உள்ளுக்கு போயாச்சுன்னா அவன் உடலுக்கு வேலை செய்யும். அவன் கூட்டுக்குள்ள போனா இவங்க நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவன் சத்தம் எடுத்துக்குவான். இப்ப நீங்க தற்கொலை பண்ண ஆடியோ மற்றதோ வந்தாச்சு, இந்த பழி தீர்க்கிற உணர்வு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் சண்டை போட சொல்லும், முறுக்க சொல்லும். அந்த மாதிரி நிறைய உடல்கள் உண்டு. இதெல்லாம் மனிதனுக்கு விளைய வச்சு இந்த ஆற்றல் நிற்கிற சக்தி இப்படித்தான் தாவிட்டு நிற்கும், எங்கேயும் போறதில்லை. ஆக நாம கொஞ்சம் கொஞ்சமா யானை தேஞ்சி கட்டருமான மாதிரி நாம ஆரம்ப நிலை தூருக்கு போயிட்டு இருப்போம். ஆனாலும் இந்த பேருண்மையெல்லாம் நாம் கண்டுவருகின்ற பிற்பாடு இதுவெல்லாம் ஆதிசங்கரர் சொன்னார். காரணம் ஆதிசங்கரருக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அன்னைக்கு கோலமா மகரிஷியுடைய உடலை விளைய வச்சு இந்த உடலுக்குள்ள இருந்து பல உண்மைகளை பரப்பி அதன்படி அவர் சக்தி பெற்று அந்த துருவ போய் சேர்ந்தார். இதெல்லாம் இந்த 3000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு இப்ப அவரு ஆதிசங்கரரை பற்றி சொல்லுவாங்க, அவர் சிஷ்ய கோடி எல்லாம் செய்ய அந்த தெய்வத்தை சொல்லி அவருக்கு அவனால அவர் கதையை எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் அவர் வந்து என்ன செய்திருக்காருன்னா, சாமி இல்லான்னு இப்ப என்ன நாஸ்திகவாதின்னு சொல்லிவிட்டு ஜைனர்களோட சேர்த்து அவன் தெய்வமே இல்லைன்னு சொல்லி சொன்னவங்க, அவங்க ஜைனர்களோட சேர்த்து நாம இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஜைனர்கள் என்ன செய்தாங்க, அன்னைக்கு அவங்க ஒரு மந்திர சக்தியுடைய நிலையை பெற்றாலும் கூட அவங்க எப்படி வந்தாங்க, ஒவ்வொரு மனிதனும் உயிரா வச்சு காட்டுக்குள்ள போய் இருப்பாங்க. அங்கிருந்து என்ன செய்வாங்க, வீடு தேடி வந்து அவங்க எல்லா உயிரையும் ஜெபிச்சு போட்டு எனக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி நின்று அவங்க கையிலேயே சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்மளை கடவுளா நினைச்சு நீங்க நல்லா இருக்கணும் உங்ககிட்ட சொல்லி போட்டு நீங்க உயரணும்னு சொல்லி போட்டு அந்த சாப்பாடை வாங்கிட்டு போய் சாப்பிடுவாங்க. இதுதான் ஜைனர்கள் இருந்த முறைகள். ஆனா பூரா காட்டுகள்ல பூரா இந்த ஜைனர்கள் பூராமே இப்படித்தான் இருந்தாங்க. அதுல 2-3 பிரிவா வந்து அரசர்கள் வந்து இருக்க போகும்போதுதான் பெரிய அதுல கட்டுப்பாடு ஜாஸ்தி. இதுல சாமியாரா போகணும், இந்த சாமியாருடைய அரசருடைய நிலைக்கு வர போகும்போது நீ சாமியார் ஆகணும்னா ஒவ்வொரு முடியா அத்துக்கணும்.